ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவசர சாம்பார். அதுவும் பருப்பு இல்லாமல் ஒரு இது மாதிரி வைக்கிறது மாதிரி. இப்போது அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா. காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட ரெண்டு கை அளவு வெங்காயம், அப்போ பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயத்தை நைஸாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிடுவோம். வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா பூண்டு மட்டும் சேர்த்துக்கிறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் இஞ்சி பூண்டு வாசனை இல்லாமல் செய்கிறேன். பட் இன்னுமே இஞ்சி பூண்டு போட்டு செய்கிறப்போ இன்றைக்கி உங்களுக்கு பெட்டர் டேஸ்ட் கூட கிடைக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக வறுத்துருங்க, இல்லைனா பச்சை வாசனை அடிக்கும். வறுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைக்கணும். நல்லா வறுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் கரைக்க வரும். ஸோ இப்போ நைஸாக அதை கட்டி இல்லாமல் கர கரைச்சி தனியாக வச்சுக்குவோம். வச்சுட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், ஆல்ரெடி வந்து இது மஞ்சளாக இருக்கறனால நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். காரமும் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கடலை மாவு கரைச்சி வச்ச பேட்டரை அதில் சேர்த்துருவோம். இது வந்து கொஞ்சம் குயிக்காக கிண்டணும், இல்லைனா நல்லா ஒரு மாதிரி கட்டி கட்டி அங்கங்கே பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது கூட நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கட்டியெல்லாம் உடச்சி விடணுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து சாம்பார் மாதிரி நல்லா தண்ணியாக தான் செய்ய போகிறோம். அதனால் கெட்டி ஆகிறதுக்கு நல்லா ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறப்ப நம்ம தண்ணி தண்ணி ஊற்றி செஞ்சோன்னா நல்லா வந்து உங்களுக்கு லூசன் ஆகிக்கும். ஓரத்துலலாம் நல்லா வந்து போய் செட்டில் ஆக பார்க்கும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஓரத்துலலாம் ஒட்டாமல் வரும். இல்லைனா நல்லா போய் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். கைவிடாமல் நீங்கள் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது பார்த்திங்கன்னா அந்த பாம்பே சட்னியோட ஃபார்மேட் தான். நிறைய பேர் சொல்லலாம் பாம்பே சட்னி இப்படி தான் செய்யணும்னு. பாம்பே சட்னியோட ஃபார்மேட் தான். பட் நல்லா வந்து ஒரு உங்களுக்கு அவசரமாக கம கமன்னு ஒரு சாம்பார் பருப்பு வேக வச்சு அந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு ஈஸியாக செய்கிறதுக்கு தான் நான் வந்து இது அவசர சாம்பார்னு பருப்பு இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லி நேம் இதுக்கு சூஸ் பண்ணி வச்சேன். மற்றபடி இது வந்து டேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாம்பே சட்னியோட டேஸ்ட் வரும். அதில் இன்னும் நம்ம சோம்பெல்லாம் போட்டு தாளிப்போம். உங்களோட விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயும் கூட சோம்பு போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. வந்ததில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு கப் வரைக்கும் தண்ணி, நிறைய தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நீங்கள் வந்து வறு வறுக்காமல் செஞ்சிங்கன்னா பச்சை வாசனை அடிக்கும். ஓரளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனை அடிக்காது. கடலை மாவை பொறுத்த வரைக்கும் அடுப்பில் போட்டு ரொம்ப நேரம், ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹெவியான ஃபுட்டாக இருக்கனால நல்லா போட்டு நீங்கள் மி அது மாதிரி அடுப்பில் வேக விட்டிங்கன்னா தான் அதோட பச்சை வாசனை தன்மை எல்லாம் போகும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டிங்கன்னா கூட அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக பிடிக்காதுன்னா தண்ணி அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
இப்போ இது கூட நீங்கள் வெங்காயத்தாள் இல்லைனா கொத்தமல்லி தழை இது ரெண்டில் எது வேணால் போட்டுக்கலாம். நல்லா சாம்பார் மாதிரி உங்களுக்கு வாசனையாக இருக்கும். இட்லிலாம் வந்து நாலு இட்லி சாப்பிடுவோன்னா அஞ்சு இட்லி கூட சாப்பிடுவோம், அவ்வளோ சுவையாக இருக்கும். பட் நல்லா வறுத்துட்டு அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.